அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுவினால் நமக்கு தரப்பட்ட இந்த இஸ்லாமிய மார்க்கம் எளிமையானது, விசாலமான மார்க்கம், இது இலகுவான மார்க்கம். இந்த மார்க்கத்தில் நெருக்கடிகள் கிடையாது, நிர்பந்தங்கள் கிடையாது, மாற்றுக்கு வழி இல்லை என்ற நிலை கிடையாது. அல்லாஹ் இந்த மார்க்கத்தை எவ்வளவு லேசாக்கி வச்சிருக்கிறான்னு சொன்னா, ஒவ்வொன்றுக்குமே ஒரு பகரத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். இது செய்ய முடியாம போயிடுச்சே, இப்படி செஞ்சிருக்கணுமே என்று வருத்தப்பட்டால் இனி வாய்ப்பே இல்லையா என்ற நிலைக்கு அல்லாஹ் தாலா வைக்கிறது இல்லை. இந்த மார்க்கத்துல எல்லா விஷயங்களுக்கும் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குது, அதுக்கு ஒரு மாற்று அல்லாஹ் தாலா என்ன செஞ்சிருக்கிறான், கொடுத்திருக்கிறான். இந்த மார்க்கத்துல மாற்றம் இல்லாத எதுவுமே கிடையாது. அதனால தான் குர்ஆன்ல அல்லாஹு தாலா மூமின்களை பார்த்து அல்லாஹ் சொல்லும் போது சொல்லுவான், லிகைலா தஅஸௌ அலா மா ஃபாத்தகும். உங்க வாழ்க்கையில எது தப்பி போச்சோ அதை பத்தி நினைச்சு கவலைப்பட்டு நீங்க பெரிய அளவுல நிராசை அடைய தேவையில்லை. ஓ, இனி அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்காதா, இனி வழியே இல்லையா, இனி ஒரு சந்தர்ப்பமே இல்லையா? ஒரு மூமினுக்கு அல்லாஹ் சொல்ற ஆறுதல், என் வாழ்க்கையில நாற்பது வருஷத்தை நான் இப்படி கழிச்சிட்டேனே, என் வாழ்க்கையில நான் முப்பது வருஷத்தை இப்படி கழிச்சிட்டேனே, தொழுகையில பள்ளி தொடர்பு இல்லாம போயிடுச்சே, ஜக்காத்து கொடுக்கலையே, சதக்கா கொடுக்கலையே, கடந்த காலங்கள்ல நாம செய்கிற நன்மைகள் தப்பி போகிற பொழுது அதை கொண்டு நிராசை அடைஞ்சா என்ன ஆகும்னா, எதிர்காலத்திலையும் நம்மளை செய்ய விடாம ஷைத்தான் தடுத்துருவான். இத்தனை வருஷம் செய்யலையே, சரியத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது, நல்ல ஞாபகத்துல வைக்கணும். இத்தனை வருஷம் செய்யாம விட்டுட்டேனே, இனி செஞ்சு என்ன செய்ய போறோம், இனி குற்றவாளி ஆயிட்டமே என்ற மனோநிலை இருக்குது பாருங்க, இது ஷைத்தானிய சிந்தனை. அப்ப கடந்த காலங்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுதெல்லாம் நீங்க தவற விட்டுட்டீங்களா, தப்ப விட்டுட்டீங்களா, நல்ல பாக்கியங்களை விட்டுட்டீங்களா, ஹஜ் செய்யறதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சி விட்டுட்டீங்களா, உம்ரா செய்யற சந்தர்ப்பம் கிடைச்சி விட்டுட்டீங்களா, ஜக்காத்து சதக்காவை பத்தி இது வரைக்கும் கவனம் இல்லாம இருந்துட்டீங்களா, தொழுகையில இது வரைக்கும் நீங்க அசட்டையா இருந்துட்டீங்களா, இனி உள்ள காலங்கள், இனி உள்ள காலங்கள் மார்க்கம் அப்படித்தான் பார்க்க சொல்லுது. எந்த இடத்திலேயுமே மார்க்க நிர்பந்தம், நெருக்கடி, இனி வழி இல்லை, இதுதான் வழி, விட்டீங்க இல்லையா, இனி கபர் வரைக்கும் மௌத்து வரைக்கும் உங்களுக்கு வேற விமோசனம் இல்லை என்பது இஸ்லாத்துல கிடையாது. இஸ்லாம் என்பது எப்பொழுதுமே தன்னம்பிக்கையை கொடுக்கிற மார்க்கம். அது தப்பி போனதையோ தவறி போனதையோ நினைச்சு வருத்தப்படலாம், வருத்தப்பட வேண்டாம்னு சொல்லல. ஆனா அதுக்கு என்ன ரீப்ளேஸ்மெண்ட், என்ன செய்யணும், அதுக்கு மாற்றா என்ன செய்யணும்? மார்க்கத்துல எல்லா விஷயத்திற்கும் மாற்று இருக்குது. லிகுல்லி ஷைஇன் இவதுன் இதா லையஅதஹு, எதை நீங்கள் வீணாக்கினாலும் அதுல கண்டிப்பா அதுக்கு ஒரு பகரம் இருக்கிறது. இந்த மார்க்கத்துல பகரம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கங்க. மார்க்கம் ஒவ்வொரு விஷயத்திலையும் அதை சொல்லுது. ஒரு தவறு நடந்து போச்சு, குற்றம் நடந்து போச்சு, தீர்வு என்ன, இனி என்ன செய்யணும்? சஹாபிகள் உஹது போர்க்களத்துல ரொம்ப பெரிய அளவுல கவலைப்பட்டதாக குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். ஃபஅஸாபக்கும் கம்மம் பிகம்மின், கவலைக்கு மேல் கவலைப்பட்டாங்க, கடுமையான கவலைப்பட்டாங்க. என்ன வெற்றி போயிடுச்சே, உஹதினுடைய வெற்றி போயிடுச்சே, ரசூலுடைய சொல்ல மீறிட்டமே, இப்படியே கடுமையாக அவங்க கவலைப்பட்ட பொழுது அல்லாஹ் சொன்ன வார்த்தை, லிகைலா தஹஸனு அலா மா ஃபாத்தக்கும், கடந்து போச்சு, முடிஞ்சு போச்சு, அதை பத்தி கவலைப்பட்டிருக்கிறதுல அர்த்தம் இல்லை. இனி நீங்கள் உற்சாகமாக செய்யுங்க, இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அல்லாஹ் சொன்ன ஆறுதல் என்ன? தப்பி போனதையே நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டாம், இனி என்ன செய்யணுங்கிறத யோசிங்க. இதுதான் ஷரியத்து. நம்முடைய மார்க்கத்தில் அல்லாஹ் தஆலா எல்லா விஷயத்திற்குமே ஒரு மாற்று இருக்கிறது. இது மாற்றுக்கான மார்க்கம். அது எந்த இடத்திலையும் போய் இந்த மார்க்கம் போய் முட்டிக்கிட்டு நிக்காது, இனி வழி இல்லைன்னு. தொழுகிறோம், தக்பீர் கட்டி தொழுகிறோம், அதுல வாஜிப் இருக்குது, சுன்னத் இருக்குது. தக்பீர் கட்டினதுல இருந்து சலாம் வாங்குற வரைக்கும் தொழுகையில சட்டங்கள்ல வாஜிப் இருக்குது. தொழுகையில ஒருத்தர் வாஜிபை விட்டுட்டாரு, வாஜிபை விட்டுட்டா என்ன செய்யணும்? ஒரு வாஜிபான கட்டாயமான ஒரு இதை விட்டுட்டாரு, என்ன செய்யணும்? மார்க்கம் என்ன சொல்லுது? சஜிதா சஹு, ஒரு மாற்று கொடுக்குது மார்க்கம். நீங்க சலா வாங்கும் போது என்ன செய்யுங்க? மறதிக்காக சஜிதா சஹு செய்யுங்க. அப்ப வாஜிபான கடமையான ஒண்ண தொழுகையில விடுகிற பொழுது சஜிதா சஹுன்னு ஒரு மாற்று கொடுக்குது மார்க்கம். சரி, ஃபரல விட்டுட்டீங்க தொழுகையில, தொழுகையில ஃபரல விட்டுட்டீங்க, என்ன சட்டம்? சுஜூதை விட்டுட்டாரு. அப்ப எதெல்லாம் அர்க்கான்களாக இருக்குமோ ஃபரல விட்டுட்டா மார்க்கம் என்ன சொல்லுது? தொழுகை ஃபசாத் ஆயிரும். என்ன செய்யணும்? திரும்ப தொழுகுங்க. ஒரு தடவை தப்பு செஞ்சுட்டா முடிஞ்சிடுச்சு, அவ்வளவுதான், இனி வழியே இல்லை அப்படின்னு சொல்லல மார்க்கம். திருப்பி தொழுவுங்க, இன்னொரு தடவை தொழுகிறதுக்கான சந்தர்ப்பத்தை கொடுக்குது மார்க்கம். சரி, வக்து தொழுகையை விட்டுட்டோம், அதுக்கு தூக்கம் காரணமாக இருக்கலாம், அல்லது மறதி காரணமாக இருக்கலாம், அல்லது வேணும்னு மார்க்கம் கலாவை வச்சிருக்குது, கலான்னு ஒண்ணு வச்சிருக்குது, மாற்று கொடுக்குது இஸ்லாம். அப்ப தொழுகையை நீங்க விட்டுட்டீங்களா, கலா செய்யுங்க, கலான்னு ஒண்ணு இருக்குது இல்லையா? ஒருத்தர் சொல்றாரு, அசத்து ஒரு அஞ்சு நேரம் தொழுகை கலாவா இருந்தா பிரச்சனை இல்லை, பத்து நேரம் தொழுகை கலாவா இருந்தா பிரச்சனை இல்லை. ஒருத்தர் சொல்றாரு, எனக்கு எவ்வளவு கலாங்கிறதே தெரியல, எத்தனை வருஷம் தொழுகை விட்டேன்னே தெரியல, இதை எப்படி நான் ரீப்ளேஸ்மெண்ட் பண்றது? நான் அஞ்சு வருஷம் விட்டுருக்கலாம், பத்து வருஷம் விட்டுருக்கலாம், பதினஞ்சு வருஷம் விட்டுருக்கலாம். கலா மார்க்கத்துல இதுக்கும் இடம் இருக்குது. என்ன செய்யணும்? ஒரு அஞ்சு வருஷம் நீங்க தொழுகையில பேணுதல் இல்லாம இருந்தீங்கன்னு முடிவு பண்ணா, இன்னையில இருந்து அஞ்சு வருஷம் நீங்க முடிவு பண்ணுங்க. இந்த அஞ்சு வருஷம் ஒவ்வொரு தொழுகையை தொழுகும் போதும் அந்த பக்தனுடைய தொழுகையை சேர்த்து தொழுகுவேனா. ஃபஜ்ர் தொழுதா ஃபஜ்ர் தொழுதா நான் இன்னொரு ஃபஜ்ரை தொழுகுவேன் தனியாக. லுகர் தொழுதா இன்னொரு லுகரை நான் கலாவாக தொழுவேன், இன்னொரு தொழுகை நான் அசர் கலாவாக தொழுவேன். அப்ப அந்தந்த பக்தை நீங்க தொழுகும் போது அந்த பக்தை இன்னொரு தடவை நீங்க தனியாக என்ன செஞ்சுக்கங்க. சரி, வாழ்நாள்ல அஞ்சு வருஷம் ஞாபகம் இல்லை, எத்தனை வருஷம்னே தெரியல, எத்தனை வருஷம் தொழுகையை விட்டுருப்பேனே தெரியல. அதுக்கு தான் உமர் கலா, ஆயுள் கலான்னு ஒண்ணு இருக்குது. ஆயுள் முழுவதும் நீங்க தொழுகிற பொழுது அந்த வக்து தொழுகை சேர்த்து தொழுவுங்க. என் வாழ்க்கை எப்போ முடியும், எப்படி முடியும், ஆனா நான் கலாவை ஆரம்பிச்சுட்டேன் இல்லையா, எல்லாம் மன்னிக்கலாம். அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சு அந்த கலாவை. அப்ப எந்த இடத்திலேயும் மார்க்கம் அந்த இடத்துல இதை விட்டுட்டீங்களா, தப்பி போச்சா, நாற்பது வருஷத்தை வீணாக்கிட்டீங்களா, ஐம்பது வருஷம் வீணாக்கிட்டீங்களா, இதை நிராசை அடையக்கூடாது, இதை நினைச்சு கவலைப்படக்கூடாது, இதை நினைச்சு முடங்கி உட்காரக்கூடாது. இது இவ்வளவு நாள் நான் குர்ஆனை திறக்கலையே, இவ்வளவு நாள் குர்ஆன் ஓத படிக்கலையே, இனி நாற்பது வயசுக்கு பின்னால, ஐம்பது வயசுக்கு பின்னால, அறுபது வயசுக்கு பின்னால இனி எப்படி நான் குர்ஆனை ஓத போறேன்? திலாவா சஹாபாக்கள், நிறைய சஹாபாக்கள் குர்ஆனை திறந்து ஓத ஆரம்பிச்சதே ஐம்பது வயசுக்கு பின்னாலதான், அறுபது வயசுக்கு பின்னாலதான். இனி முடியாதுங்கிற ஒரு கட்டத்தை எந்த இடத்திலேயுமே மார்க்கம் கொடுக்கல. அப்ப இவ்வளவு காலங்கள் செய்யலையே, மல்லா மாமல்லா. அப்ப கடந்த காலங்களை நினைத்து எதிர்காலங்கள், ஒரே ஒரு செய்தி ஞாபகத்துல வைங்க, எதிர்காலத்தில் நாம செய்கிற ஒரு அமல் கடந்த காலத்தினுடைய நாற்பது வருஷ வாழ்க்கையை திருப்பி கொடுக்க முடியும். இந்த நம்பிக்கையை இஸ்லாம் கொடுக்குது. நாம செய்யற ஒரு அமல் இருக்குது பாருங்க, நாற்பது வருஷத்தை நம்மள்ட்ட திருப்பி தரும். அப்ப எந்த விஷயத்திலையும் ஹுவல்லதி ஜஅலல் லைல வன்னஹார கில்ஃபத்தல் லிமன் அராத ஐ யذக்கர அராத ஷுக்கூரா. அல்லாஹ் சொல்றான், இரவுக்கு பகலை ஏன் சேர்த்து கொடுத்தோம் தெரியுமா? ஹில்ஃபத்தல் லிமன் அராத ஐ யذக்கர, இபாதத்து செய்யணும்னு நினைக்கிறவங்க, திக்ர் செய்யணும்னு நினைக்கிறவங்க, குர்ஆன் ஓதணும்னு நினைக்கிறவங்க, அமல்கள் செய்யணும்னு நினைக்கிறவங்க, ஒருவேளை பகல்ல செய்ய வேண்டிய அமலை விட்டுட்டா அதனுடைய ஹலீஃபாவாக ஹிலாஃபாக இரவுல செய்யுங்க. இரவு செய்யற இபாதத்தை விட்டுட்டா இரவுடைய ரீப்ளேஸ்மெண்டா பகல்ல செய்யுங்க. பகல்ல ஓத முடியல, பகல்ல துவா செய்ய முடியல, இரவுல அதை பயன்படுத்துங்க. இரவுல செய்ய முடியல, பகலை பயன்படுத்துங்க. ஃபர்து தொழுகைக்கல்ல, ஃபர்து நிர்ணயிக்கப்பட்ட அந்த வக்து அந்த நேரத்தில் அதை தான் தொழுகணும்.
இங்கே மாற்றாக அல்லாஹ் இரவையும் பகலையும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் பகல் நேரத்தில் பன்னிரெண்டு ரக்காத்து தொழுதாங்க. பன்னிரெண்டு ரக்காத்து தொழுதாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் பன்னிரெண்டு ரக்காத்து தொழுகிறீங்களே அப்படின்னு கேட்டப்போ, இல்லை, வழமையாக நான் ராத்திரி இரவு நேரத்தில் பன்னிரெண்டு ரக்காத்து தொழுகிறது எனக்கு பழக்கம். நேற்று கொஞ்சம் வேதனையினால் வலியினால் என்னால் தொழுக முடியலை பன்னிரெண்டு ரக்காத்து, அதுக்காக நான் பகலில் பன்னெண்டு ரக்காத்து தொழுதேன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ இரவு நேரங்களினுடைய நாய்வாக பகரமாக இரவுல செய்ய முடியாத வணக்கங்கள் பகல்ல, பகலுடைய ஈடுபாடு. நஃபிலான தொழுகைகள் எதற்கு? மார்க்கம் நஃபில் எதுக்கு கொடுக்குது? ஃபர்துல குறைகள் ஏற்பட்டு அதை சரி பண்றதுக்கு நஃபிலான சுன்னத்தான தொழுகைகள். உம்ரா எதுக்கு? ஹஜ்ஜில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் ஹஜ்ஜினுடைய இதை சரி பண்றதுக்கு உம்ராவை கொடுத்துரும். சதக்கா எதுக்கு? ஜக்காத்துல பிரச்சனைன்னா அதை சரி பண்றதுக்கு சதக்கா இருக்கு. ஒவ்வொன்றுக்குமே அல்லாஹ் மாற்று வச்சிருக்கிறான். ஜக்காத்தினுடைய குறைகளுக்காக சதக்கா, ஹஜ்ஜினுடைய குறைகளுக்காக உம்ரா, ஃபர்லுடைய குறைகளுக்காக சுன்னத்தான தொழுகைகள். அப்ப இந்த மார்க்கத்துல எல்லா விஷயங்கள்லையுமே மாற்று இருக்குது. நின்று தொழுக முடியல, உட்கார்ந்து தொழுகுங்க. மார்க்கம் உட்கார்ந்து, ஹனஃபியில பொறுத்த வரைக்கும் சுன்னத்தான தொழுகை நின்னுட்டு தொழ முடிஞ்சாலும் கூட சுன்னத்தான தொழுகை நஃபிலான தொழுகைகளை உட்கார்ந்து தொழுகலாம். ஹனஃபியை பொறுத்த வரைக்கும் மார்க்கம் அனுமதி கொடுக்குது, அவ்வளவு தூரத்துக்கு அனுமதி கொடுக்குது. நிற்க முடியல உட்கார்ந்து தொழுகுங்க, உட்கார்ந்து தொழ முடியல படுத்துட்டு தொழுகுங்க. விமானத்தில் பயணிக்கிறீங்க, ட்ரெயினில் பயணிக்கிறீங்க, பஸ்ஸில் பயணிக்கிறீங்க, நின்று தொழ முடியாது, உட்கார்ந்து தொழ மார்க்கம் அனுமதி கொடுக்குது. கிபிலா கிபிலா என்ன செய்யணும்? உங்களால் முடிஞ்ச ஆரம்பிக்கிறப்போ கிபிலாவுடைய திசையை டைரக்ஷனை பாருங்கள், அங்கே நோக்கி தக்பீர் கட்டுங்க. இல்லை முடியலை அப்படின்னா எந்த பக்கம் போகுதோ அதுதான் கிபிலா. வாகனம் எந்த பக்கம் போகுதோ இவ்வளோ தூரத்துக்கு மார்க்கம். காபா காபா ஒரு திசையில் இருக்கும், ட்ரெயின் இன்னொரு திசையில் போகும். காபாவை நோக்கி தானே தொழுகணும். காபா ஒரு திசையில் இருக்கும், ஆனால் இவர் ட்ரெயினில் வேற பக்கம் போவார், பஸ்ஸில் வேற பக்கம் போவார். இப்போ அதுதான் கிபிலா, அங்கே கிபிலா அதுதான். மார்க்கம் எல்லா இடத்திலையும் எளிமையாக மார்க்கமாக்கி இருக்குது. பயணத்தில் போறீங்க, நாலரை காயத்து ரெண்டரை காயத்தான் மாத்திக்கங்க, ரெண்டரை காயத்தான் மார்க்கம் இலகுவாக்கி கொடுக்குது. எந்த இடத்திலேயும் போய் இனி இதுதான், இதை விட்டா வழி இல்லைன்னு மார்க்கத்தில் கிடையாது. நபித்தோழர்கள்ல ஒரு சஹாபி அதற்கு அனஸ் இப்னு நலர் ரலியல்லாஹு பத்ர் போர்க்களத்தில் கலந்துக்கறல. பத்ருங்கிறது எவ்வளவு முக்கியமான போர். பத்ர் யுத்த களத்தில் அவரால் கலந்துக்க முடியலை. என்ன காரணம்னு சொல்லி சொன்னா நியாயமான சில காரணங்களால் கலந்துக்க முடியலை. அவர் வந்து அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தார், லைன் அஷ்ஹதனி அல்லாஹ், அல்லாஹ் இனி ஒரு வாய்ப்பை எனக்கு தந்தா, ல யரையன்னல்லாஹ், அல்லாஹ் என்ன பாப்பான், மிம்மா அஸ்னஉ, இந்த அனசு எப்படி நடந்துக்கிடுவாங்கிறத அல்லாஹ் பாப்பான் அப்படின்னு சொல்லுவாராம். இனி ஒரு வாய்ப்பு அல்லாஹ் எனக்கு தரணும்னு கேட்பாராம். பத்ரு கிடைக்கல. அடுத்து அல்லாஹ் உஹது அல்லாஹ் தாலா கொடுத்தான். உஹது போர்க்களத்தில் அனஸ் இப்னு நல்லர் ரலியல்லாஹு கடுமையான முறையில் யுத்த களத்தில் எண்பதுக்கும் மேற்பட்ட காயங்களோடு உடல் சின்னாபின்னமாக்கப்பட்டு ஷஹீதாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் ரொம்ப புகழ்ந்து சொன்னாங்க அனஸ் ரலியல்லாஹு. வாழ்க்கையில இப்படி நிறைய நேரங்கள்ல நம்ம வீணாக்கி இருக்கலாம், வீணான பொழுதுகளை எல்லாம் கண்டுக்காம விட்டிருக்கலாம். எத்தனையோ ரமலான்களை நம்ம வீணாக்கி இருக்கலாம், எத்தனையோ பராத்தினுடைய இரவுகளை நாம வீணாக்கி இருக்கலாம். பாக்கியமான நாட்கள், பாக்கியமான ரஜப், பாக்கியமான ஷாபான், அருள் பெற்ற ரமலான், ஒவ்வொரு நொடி பொழுதிலையும் பாக்கியமான ரமலான். நம்ம வாழ்க்கையில எத்தனை ரமலானை நம்ம கடந்து எப்படி அமல் செஞ்சோம், எப்படி வீணாக்கணும், கடந்து விட்டது. அப்ப இனி கடந்து போன காலத்திற்கு பின்னால இனி வரக்கூடிய காலங்கள், கடந்ததை நினைச்சு கவலைப்படாமல் இனி வரக்கூடிய காலங்களை நாம் எப்படி சரி செய்யணும், இந்த ரமலானை நாம் எப்படி பயனுள்ளதாக ஆக்கணும், பாக்கியமானதாக ஆக்கணும். வாழ்நாள் எத்தனை நாட்கள் கடந்திருக்கிறதோ ஒன்று ஞாபகத்தில் வைங்க. எத்தனை வருஷத்தை நாம கழிச்சிருக்கிறோமோ கடந்திருக்கிறோமோ, நாட்கள் செல்ல செல்ல அல்லாட்ட அந்த வயசுக்கான மதிப்பும் கூடிக்கிட்டே இருக்குமா, அதற்கான கண்ணியமும் கூடுமா. இதை இப்படி விளங்கிக்கங்க. ஒரு முப்பது வயசுல ஒரு இபாதத்துக்கு அல்லாஹ் தாலா என்ன நன்மையை கொடுக்குறானோ அதை விட மூணு மடங்கா கொடுப்பான். எப்போ கொடுப்பான்னா அறுபது வயசுல செய்யும் போது. அறுபது வயசுல செய்யும். இப்போ அல்லாட்ட ஆயுள் போக போக நாட்கள் செல்ல செல்ல ஒரு நாற்பது வயசை கடந்துட்டோமே, ஐம்பது வயசை கடந்துட்டோமே, இவ்வளவு நாள் நம்ம செய்யலையே நினைச்சுக்கிட்டு இனி உள்ள காலங்களை நாம செய்கிற பொழுது நம்ம வாழ்க்கைய அந்த பத்து வருஷம் இருக்கு பாருங்க, நாற்பது டு ஐம்பது அல்லது ஐம்பது டு அறுபது, அறுபது டு எழுபது, இது கடந்து போகிற வருஷத்தை விட பன்மடங்கு பன்மடங்கு மேலானது நன்மையை தரது. ஒரு சுபஹானல்லாஹ், ஒரு இருபது வயசு பையன் சொல்றதுக்கும் ஒரு அறுபது வயசு பெரியவர் சொல்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. ஒரு சுபஹானல்லாஹ். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல இப்படி சொன்னாங்க, மாமின் முஅம்மரின் யுஅம்மரு ஃபில் இஸ்லாமி அர்பஈன சனா. ஒரு முஸ்லீம் நாற்பது வயசு அடைகிறார். நாற்பது வயசு அடைகிற பொழுது அல்லாஹ் தாலா சர்ரஃபல்லாஹு மினல் பலாய சலாஸ், மூணு நோயை விட்டு முதல்ல அல்லாஹ் கொடுக்கிற பரிசு என்னன்னா, நாற்பது வயசு உள்ளவங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிற பரிசு மூணு நோயிலிருந்து அல்லாஹ் அவனை பாதுகாக்கிறான். சொன்னாங்க, அல் ஜுதாம், அல் ஜுனூன், அல் பரஸ்.
முதல்ல பைத்தியம், தொழுநோய், குஷ்ட நோய். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூன்று பெரிய சோதனைகளிலிருந்து ஒரு நாற்பது வயதை அடைகிற ஒருவருக்கு அல்லாஹ் கொடுக்கிற பெரிய மரியாதை. இதா பலக ஹம்சீன சனா, ஐம்பது வயசு அடைஞ்சிட்டாருன்னு வைங்க, ஹஃபஃபல்லாஹு ஹிசாபஹு, அல்லாஹ் அவருடைய கேள்வி கணக்கை லேசாக்கணும்னு முடிவு பண்ணிடுறான். அல்லாஹ் ஐம்பது வயசை தொட்டுட்டா கேள்வி கணக்கு அல்லாஹ் லேசாக்கணும் முடிவு பண்ணிடுறான். இதா பலக சித்தீன சனா, அறுபது வயதை அடைஞ்சிட்டா ரசகஹுல்லாஹுல் அல் இனாபா, ரசகஹுல்லாஹுல் இனாபா, அல்லாஹ் தாலா அவருக்கு பாவத்தின் மீது வெறுப்பை கொடுக்குறான். அல்லாஹ் தாலா பாவம் மேல ஒரு வெறுப்பு அல்லாஹ் அறுபது வயசுல என்ன செய்யறான், அல்லாஹ் ஏற்படுத்துறான். இதா பலக சித்தீன சனா, எழுபது வயதை அடைந்து விட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஹப்பஹு அஹ்லுஸ் ஸமா, வானத்தில் உள்ள மலக்குமார்கள் எல்லாம் அவரை பிரியப்பட்டு அவருக்காக துஆ செய்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இந்த ஒரு இந்த பத்து வருஷம் பத்து வருஷத்துல அவனுடைய தரஜாவை பாருங்க, அந்த அல்லாஹ் தஆலா எவ்வளவு அதிகமாக்குறான் பாருங்க. அப்ப அந்த வயசுல இருந்துட்டு அவர் செய்யற இபாதத்தை அவ்வளவு பெருசுங்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதா பலக சமானீன சனா, எழுபது வயதை ஒரு மூமின் அடைகிற பொழுது சப்பத் அல்லாஹு மின் ஹசனாத்தி ஒ தஜாவஸ அன் செய்யாத்தி, அல்லாஹ் தஆலா நன்மையை அல்லாஹ் ரெட்டிப்பு ரெட்டிப்பு அல்லாஹ் அதிகமாக்கி கொடுக்கிறான், பாவத்தை அல்லாஹ் அழிச்சுக்கிட்டே இருக்கிறான். இதா பலகத் திஸ்ஈன், தொண்ணூறு வயதை அடைந்த ஒரு முதியவர் அல்லாஹு தஆலா அவருக்கு கொடுக்கிற பெரிய விஷயம் என்னன்னா, வஷஃபஅ லஹு ஃபி அஹ்லி பைத்திஹி, அவர் குடும்பத்தினர்களுக்காக அல்லாஹுவிடத்தில் அவர் பரிந்துரை செய்கிற மக்பூலியத்தை பெறுகிறார். அவர் குடும்பத்தை அல்லாட்ட பரிந்துரை பேசி ஷஃபாஅத் செஞ்சு சொர்க்கத்துக்கு கூட்டு போகிற அளவுக்கு உண்டான தகுதி அல்லாஹ் தொண்ணூறு வயசுல அல்லாஹ் தாலா கொடுக்குறான். இப்படி வாழ்க்கையில நாம கடந்து செல்லுகிற ஒவ்வொரு வருடங்கள் நெருங்க நெருங்க அல்லாட்ட இன்னும் அதிகமான நெருக்கம். எனவே கடந்த காலங்களில் நாம் தவறவிட்டிருந்தால் அதை மட்டுமே நினைத்து கொண்டு வாழ்க்கையில் அமல்களை நாம் வீணாக்கிடக்கூடாது. எனவே எதிர்நோக்கி இருக்கிற அந்த அமல்கள், சஹாபிகளுடைய வாழ்க்கையில ஒரு மூணு சஹாபிகளுடைய வாழ்க்கைங்கிறது இதுக்கு ஒரு பெரிய உதாரணம். கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருஷமாக இஸ்லாத்துக்கு எதிராக வாழ்ந்தவர்கள். அதில் அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு, அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு, வஹ்ஷி ரலியல்லாஹு, இந்த மூணு பேரை பாருங்க. வாழ்க்கையில் அவங்கள மாதிரி இஸ்லாத்தினுடைய எனிமிகளாக எதிரிகளாக யாருமே இருந்திருக்க மாட்டாங்க.
அவ்வளவு கடுமையான முறையில இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொன்னாங்க, அபூ சுஃபியான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வந்தாரு, அவர் இஸ்லாத்துக்கு வந்துட்டாரு. ஆனா எந்த சஹாபியும் அவர் கலிமா சொன்ன பின்னாலையும் கூட அவர்கிட்ட போய் பேச மாட்டாங்க, அவரை பார்க்க மாட்டாங்க. அவருக்கு சங்கடமா இருந்துச்சு. ஏன்னா இத்தனை வருஷம் இஸ்லாத்தினுடைய எதிர்ப்புல கழிச்சாரு, இஸ்லாத்தை அழிக்கிறதுக்கு கழிச்சிட்டாரு, இப்படி வீணாயிட்டமே, வாழ்நாள வீணாக்கிட்டமே அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த அபூ சுஃபியான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வந்தாங்க. வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு மூணு விஷயத்தை நீங்க தாங்கன்னாங்க. எனக்கு ஒரு மூணு விஷயத்தை கொடுங்க. என்ன வேணும்னு கேட்டாங்க. முதலாவது, என்னுடைய மகள் உம்மு ஹபீபாவை நீங்க கல்யாணம் முடிச்சுக்கரணும்னு கேட்டாரு. என் மகளை நீங்க நிக்காஹ் செய்து தரணும். வாழ்க்கையில இழந்ததை திரும்ப மீட்ட பார்க்கிறாரு. இத்தனை வருஷமாக நான் என்ன செஞ்சிட்டேன், ரசூலுடைய உறவுக்குள்ள திருமண பந்தத்திற்குள்ள வர்றதுக்கு முயற்சி பண்றாரு. ஐம்பது வருஷத்தை நான் இப்படி வீணாக கழிச்சிட்டேன் சொன்னாங்க. சரி, ரெண்டாவது என்னன்னு கேட்டாங்க. முஆவியா, என் புள்ள முஆவியா, அவரை காத்திபன் லக்க, உங்களுடைய குர்ஆன் எழுதுற வஹி எழுதக்கூடிய எழுத்தாளரா என் பிள்ளையை நீங்க தேர்வு செய்யணும்னு சொன்னாங்க. மூணாவது கேட்டாங்க, நான் அமீராக தலைவராக இருந்து இஸ்லாத்துக்கு எதிராக நிறைய யுத்த களத்திற்கு நான் தளபதியா வந்திருக்கிறேன், அதுக்கு மாற்றாக எனக்கு இஸ்லாத்துல என்ன அமீராக்குங்க, நான் எதிரிகளோடு அதுக்கு நான் மாற்று செய்ய விரும்புறேன்னு சொன்னார். அவர் தன் வாழ்க்கையில நடந்த தவறுகளை திருத்திக் கொள்றதுக்கான வாய்ப்புகளை தேடுறாரு, சந்தர்ப்பங்களை தேடுறாரு. வாழ்க்கையில எதுவுமே கடந்து போச்சு முடிஞ்சு போச்சுங்கிற நிலை அல்ல, அல்லாஹ் மாற்றி கொடுத்தான். இந்த மூணுமே நடந்துச்சு. உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்யாணம் முடிச்சாங்க. முஆவியா ரலியல்லாஹு ரசூலுடைய எழுத்தாளரா மாறினாங்க. இஸ்லாத்தினுடைய அமீராக அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்து நிறுத்தினாங்க. நம்முடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்கள் லிக்கைலா தஹசனு அலாமா ஃபாத்தகும். வஹஷி, யார் அந்த வஹஷி? ஆறு மாத காலமாக ஹம்சா ரலியல்லாஹு கொலை செய்கிறதுக்காக ட்ரெயின் கொடுக்கப்பட்டவங்க வஹஷி. ஆறு மாதமா பயிற்சி எடுக்கிறார். ஒரு கருப்பினத்து அடிமை. யார்? இதே அபூ சுஃபியானுடைய மனைவி ஹிந்தா. ஹிந்தா ஆறு மாதமாக அவங்களுடைய அடிமையாக இருந்த வஹஷியை ட்ரைனிங் கொடுத்து, உஹது போர்க்களத்தில் நீ என்ன செய்வியோ தெரியாது, எப்படியாவது நீ ஹம்சாவுடைய கதையை மட்டும் முடிச்சிடணும். ஏன்னா இஸ்லாத்தினுடைய பலமே அவர்தான், இஸ்லாத்தினுடைய பலமே அவர்தான், எப்படியாவது நீ ஹம்சாவை முடிக்கணும்னு சொல்றாங்க. இவர் ஆறு மாத பயிற்சியை பயன்படுத்தி அதற்கு ஹம்சா ரலியல்லாஹுவை கொலை செஞ்சு தலையை துண்டாக எடுத்து அதனுடைய மண்டை ஓட்டை கலட்டி கொண்டு போய் தன்னுடைய எஜமானி ஹிந்தாட்ட கொண்டு வந்து கொடுத்தான். அந்த அம்மா ஒரு பேயாட்டம் போட்டுச்சு, பேயாட்டம். அதுல சாராயத்தை ஊற்றி இப்படியெல்லாம் ஒரு மனிதாபிமானமான ஒரு செயலை மீறிய ஒரு செயல். இறந்து போன அந்த சடலத்தில் ஹம்சா ரலியல்லாஹுக்கு ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சய்யிது ஷுஹதான் பட்டம் கொடுத்தாங்க? உலகத்துல கியாமத்து வரைக்கும் எத்தனை பேர் ஷஹீதானாலும் இந்த ஷஹீதுகளுக்கான தலைவர் என்னுடைய ஹம்சான்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு இன்னைக்கும் கூட உஹதுல அடக்கம் செய்யப்பட்டிருக்கு. உடல் கிடைக்கல, அங்க ஒன்றும் இங்க ஒன்றுமா கிடைச்ச துண்டுகளை எல்லாம் எடுத்து போட்டு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கம் பண்ணாங்க. ஹம்சா ரலியல்லாஹு அப்படி சின்ன பின்னமாக்கிட்டான். வெறின்னா வெறி, வெறியாட்டம் போட்ட ஒரு மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு செயலை ஹம்சா ரலியல்லாஹுடைய ஈரலை எடுத்து கடிச்சு துப்பி என்னமெல்லாம் பண்ணா அந்த அம்மா. ஆனால் அந்த அம்மாவுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை நசீபாக்குனா ஹிந்தா வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க, கலிமா சொன்னாங்க, அவங்க மூமின் ஆயிட்டாங்க. வாழ்க்கையில் இஸ்லாத்துக்கு பின்னால் அவங்க நிலைப்பாடுங்கிறது வேற. இவ்வளவு கடுமையாக நடந்து கொண்ட அந்த வகுஷி, கொலை செஞ்ச அந்த வகுஷி, உடலை சிதைச்ச இந்த வகுஷி, தன்னுடைய ஹம்சாவை இப்படி ஆக்கின அந்த வகுஷி வந்து களிமா சொல்ல வந்து நிற்கிறார், களிமா சொல்றதுக்காக வந்து நிற்கிறார். இங்கதான் இஸ்லாத்தினுடைய நிலைப்பாட்டை பார்க்கணும். வந்தாரு, களிமா சொன்னாரு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். களிமா சொன்ன வந்தவங்களை யார் விரட்டி விடுவாங்க? களிமாவை சொல்லி கொடுத்தாங்க. களிமா சொல்லி முஸ்லிமாவும் அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாங்க, ஹம்சா வஹ்ஷி, உங்க முகத்தை பார்க்கும் போதெல்லாம் என்னுடைய சச்சா ஹம்சாவுடைய ஞாபகம் வருது, அதனால் இனிமேல் என் பார்வையில படாதீங்கன்னா. களிமா சொன்ன ஒருத்தரை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை இனிமேல் நான் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னா எவ்வளோ துர்பாக்கியம், அது எவ்வளோ துர்பாக்கியம். வஹ்ஷி சொல்றாரு, என் வாழ்க்கையில ஹம்சாவை கொன்னதற்காக நான் ஏதாவது இஸ்லாத்துக்கு வந்ததற்கு பின்னால இஸ்லாத்துக்காக நான் அதை மறைக்கிறதுக்கு ஏதாவது செய்யணும், அப்பதான் அல்லாஹும் ஏத்துக்கிடுவான் ரசூலும் ஏத்துக்கிடுவாங்கிறதுனால சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். அல்லாஹ் எனக்கு அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை தந்தா. முசைலமத்துல் கல்லாபுன்னு ஒருத்த பொய்யன் ரசூலுல்லாஹ் காலத்திலேயே ரசூலுல்லாவுக்கு எதிராக தன்னை நபின்னு சொன்னான். நபி காலத்திலேயே நபி, இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேர் இந்த மிர்சா குலாம் காத்தியானி மாதிரி ஆட்கள்லாம் வந்துகிட்டு தான் இருந்தாங்க. முத முதல்ல ரசூலுல்லாஹ் காலத்திலேயே நபின்னு சொல்லிட்டு பொய்யா வாதிச்சுட்டு வந்தவன் அவன், அந்த முசைலமாங்கிறவன். அப்ப அவனை எதிர்த்து நடைபெறுகிற யுத்த களத்தில் அவனை நான் கொல்லணும், அதுதான் ஹம்சாவுக்கு நான் செய்யற பகரம் சொல்லிட்டு அந்த போர்க்களத்தில் முசைமா முசைலமாவை கொன்னவங்க அதற்கு வஹ்ஷி ரலியல்லாஹு. வாழ்க்கையில நாம நிறைய தவறுகள் செய்திருக்கலாம், நிறைய பாக்கியங்களை நாம விட்டிருக்கலாம், நிறைய நோன்பை நாம வீணடிச்சிருக்கலாம், நல்ல நாட்களை நல்ல பொழுதுகளை. எனவே இவ்வளவு காலம் வீணாக்கிட்ட இனி நீ என்ன செய்ய போற, இனி செஞ்சு என்ன ஆக போற, இந்த மனோநிலை இருக்குது பாருங்க, இது ஷைத்தானிய சிந்தனைங்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அறுபது வருஷமா கலிமா சொல்லாத ஒருத்தர் வந்து அறுபதாவது வயசுல வந்து ரசூலுல்லாஹ்வுடைய கையை பிடிச்சி கலிமா சொல்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வந்து அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், அறுபது வருஷமா நான் பாவத்திலே இருந்துட்டேன், ஒரே ஒரு நன்மை செய்வேன் என்னன்னா, நான் காஃபிரா இருந்தாலும் கூட உறவுகளை நான் என்ன செய்வேன், நல்லா அரவணைப்பேன். செல்லா சொன்னாங்க, அதனால தான் அல்லாஹ் தாலா உங்களுக்கு இஸ்லாத்தையே அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், நசீபாக்கி இருக்கிறான் என்று சொன்னதோடு மட்டுமல்ல, இனி ஒரு அறுபது வருஷம் அவர் இஸ்லாத்துல வாழ்ந்தார். நூத்தி இருபது வயசுல மூத்தாகிறாரு அந்த சஹாபி ஹக்கீம் இப்னு ஹிஸாம். அவருடைய அறுபது வருஷ வாழ்க்கை குஃபுரு, அறுபது வருஷ வாழ்க்கை இஸ்லாம்.
வாழ்க்கையில நாம் அதை மீட்டிக் கொள்ளணும் பெருமக்கள். எதற்குமே இந்த மார்க்கத்துல ஒரு மாற்றம் அல்லாஹ் தஆலா தந்திருக்கிறான். இதை செய்ய முடியலையா, இனி வழி இல்லையா, செய்யுங்கள். மார்க்கம் சொல்லுது ஹஜ்ஜு செய்யணும், அவரால் செய்ய முடியல, கடைசி அப்படியே மௌத்தாயிட்டாரு, மார்க்கம் வைக்குது, அவருடைய பிள்ளைகளாக நீங்க செய்யணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி பெண்மணி சொன்னாங்க, எங்க பாப்பா ஹஜ்ஜி கடமையா இருந்துச்சு, கடைசி வரைக்கும் ஹஜ்ஜு செய்யாமலே மௌத்தாயிட்டாரு, கடமை இருந்துச்சு, கடமை இருந்து ஹஜ்ஜு செய்யாம மௌத்தாயிட்டாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அம்மா நீ செய்யணுமா, உனக்கு உங்க பாப்பா மேல கடன் இருந்தா நீ செய்வதானே, கடன் இருந்தா நீ தானே கொடுப்ப, பாப்பா கடன் வச்சுட்டு மௌத்தா போயிட்டாரு, யாரு கொடுக்கணும், நீ தானே கொடுக்கணும். இது அல்லாஹ்வுடைய கடன். ஹஜ்ஜுங்கிறது யாருடைய கடன்? மனுஷனுக்கு கடன் இருந்தா நீ கொடுக்கணும், நீ தானே பொறுப்புதாரி, ஜவாப்தாரி. இது அல்லாஹ்வுடைய கடன். ஹஜ்ஜி வச்சுட்டு போயிட்டாரு, யார் செய்யணும், நீ செய்யி அப்படிங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வழி இல்லைங்கிற இல்ல, ஹயாத்துல நோன்பு விட்டுட்டா இன்னொரு நாள் மார்க்கம் சொல்லுது, வேணும்னே நோன்பு விட்டா நீ அறுபது நாள் நோன்பு வைக்கணும்னு சொல்லு, ஒரு நோன்புக்கு பகரமா. இல்ல ஏதோ சூழ்நிலையில உடம்பு சரியில்லாம இன்னொரு நோன்பு வைங்கன்னு சொல்லுது இன்னொரு நாள். அது எப்போ வைக்கணும்? மௌத்து வரைக்கும் டைம் இருக்குது. நோயாளியா ஒரு நோன்பு விட்டுட்டா ரமலான்ல எப்போ விடலாம், மௌத்து வரைக்கும் டைம் இருக்குது. சரி, வயசானவங்களா இருக்கிறாங்க, இனி செய்யவே முடியாதுங்கிற காலகட்டம் நோயா, அதுக்கும் மார்க்கம் சொல்லுது ஃபிதியா கொடுங்க, ஃபிதியா கொடுங்க, மிஸ்கினுக்கு ஒரு மிஸ்கினுக்கு சாப்பாடு கொடுங்க, ஒரு நாள் மிஸ்கினுக்கு செலவை ஏத்துக்கங்க. இது யாருக்கு? நோயாளியாக இருந்து இனி அதுல இருந்து அவர் கியூராய் வெளியே வரமாட்டாங்க, வயசாகி போச்சு, இனி வந்து நோன்பு பிடிக்கிறதெல்லாம் அவங்களுக்கு சாத்தியம் இல்லை, வயசு எழுபதாவது எண்பதாவது நோன்பு விடுறாங்க, என்ன செய்யணும்? வாழல்லதீன யுதீகூனஹு ஃபிதியத்துன் தாம் மிஸ்கின், மிஸ்கினுக்கு சாப்பாடு கொடுங்கன்னு குர்ஆன் சொல்லுது. மார்க்கம் இது இலகுவான மார்க்கம், லேசான மார்க்கம். எந்த இடத்திலையுமே வழி இல்லைன்னு போய் முட்டிக்கிட்டு நிற்காது. இந்த மார்க்கம் அடுத்தடுத்த வழிகளை திறந்து கொடுத்து கொண்டே இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க மேலான பெருமக்களே, தவறி போன நாட்களை நினைத்து எஞ்சியிருக்கிற காலங்களை வீணாக்கி விடாமல் எத்தனை காலங்கள் கடந்திருந்தாலும் நாம் கடந்து செல்லுகிற ஒவ்வொரு வருஷமும் அல்லாஹ்ட்ட பாக்கியமானது. ரெண்டு பேர் வந்து களிமா சொன்னாங்க, ரெண்டு பேர் வந்து நல்ல வாழ்க்கைக்குள் இஸ்லாத்துக்குள்ளே வராங்க. வந்தவர் ரெண்டு பேரும் சகோதரர்கள். ஒருத்தர் முந்தி ஒரு வருஷம் போர்க்களத்தில் மூத்தானாரு, அடுத்த வருஷம் இவர் சாதாரணமாக படுக்கையில் மூத்தானாரு. ரெண்டு பேரையும் கனவுல பார்த்துட்டு அடுத்த வருஷம் மூத்தானவர் சொர்க்கத்தில் முந்தி போகிற மாதிரி கனவு கண்டு அந்த சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இதில் என்னப்பா உனக்கு ஆச்சரியம் இருக்குது? ரெண்டு பேரும் வந்து ஒரே மாதிரி களிமா சொல்லி வாழ்ந்தவங்க தான், இவர் ஷஹீதாகவே இருக்கலாம், முதல்ல மூத்தா போனவரே, ஆனால் அதுக்கு பின்னால ஒரு வருஷம் அவர் வாழ்ந்திருக்கிறாரு. எத்தனை நோன்பு சந்திச்சிருப்பார், நோன்புல எவ்வளவு இபாதத் செஞ்சிருப்பார், ஒரு நோன்பை சந்திச்சிருக்கிறாரு. அந்த ஒரு வருஷத்தினுடைய அமல் போதுமே அவர் முன்னால சொர்க்கத்துக்கு கொண்டு போறதுக்கு. எனவே ஒரு வருஷம் நினைக்காதீங்க, கிடைச்ச ஒரு ரமலானா இருந்தாலும், ஒரு இரவு பராத்தாக இருந்தாலும், ஒரு லைலத்துல் கத்ராக இருந்தாலும் நம்ம வாழ்க்கையை புனிதமாக்குறதுக்கு அந்த ஒன்று போதும் பெருமக்கள்.
நாம் வேணா நிறைய பாவங்களை சுமந்திருக்கலாம், ஆனால் அல்லாஹுவினுடைய கருணை ஒற்றை நொடி பொழுதில் அத்தனை ஒண்ணுமில்லாமல் ஆக்கிடுங்கிற நம்பிக்கை ஒரு மோமினுக்கு வேணும். நம்பிக்கையோடு அமல்களுக்காக நம்மை தயார்படுத்துவோம். சிறப்பிற்குரிய நாட்களில் நம் முழுமையாக அமல் செய்வதற்கான பெரும் நசீபை பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ்வுடைய